இன்றைய எபிசோடில் கார்த்திக் ஹாஸ்பிடல் வருவதை பார்த்த ஐஸ்வர்யா, ஐயோ கார்த்திக் எதுக்கு இங்கே வரான், அவனுக்கு தீபா இங்கே இருப்பது தெரிந்துவிட்டதா என்று பயந்து ஓடி ஒளிந்து கொள்கிறாள். இதையடுத்து ஐசியூவில் தீபா இல்லாததால் கார்த்திக் டாக்டரிடம் விசாரிக்க அவர் பெங்களூரில் இருந்து வந்த துங்கா என்பவர் அவரை டிஸ்சார்ஜ் செய்து அழைத்து சென்று விட்டார் என்று சொல்ல கார்த்திக் அதிர்ச்சி அடைகிறார். இதையடுத்து சரவணன் கீதாவிற்கு வேண்டாதவன் எவனோ தீபாவை கீதா என நினைத்து கடத்திவிட்டான் என்கிறார். இன்னொரு பக்கம் துங்கா ஆம்புலன்ஸில் கீதா என நினைத்து ஒருவரை அழைத்து செல்கிறான். ஒரு கட்டத்தில் ஆம்புலன்ஸில் இருப்பவரின் முகத்தில் இருந்த துணி விலக அது கீதா இல்லை என தெரிந்து அனைவரும் அதிர்ச்சி அடைகின்றனர். பிறகு அங்கிருந்து கிளம்பி மீண்டும் ஹாஸ்பிடலுக்கு வருகின்றனர். அடுத்து ஹாஸ்பிடல் வந்த துங்கா கீதா குறித்து விசாரிக்க அங்கிருந்த நர்ஸ் அதெல்லாம் தெரியாது, ஆள் மாற்றம் எப்படி நடந்தது என்று எங்களுக்கே தெரியல என்று சொல்கின்றனர். மறுபக்கம் கார்த்திக் மற்றும் சரவணன் நர்ஸிடம் தீபா குறித்து விசாரிக்க அங்கிருந்த நர்ஸ், நீங்க கேட்டதும் எல்லா விஷயத்தையும் சொல்ல முடியாது சார், எதுவாக இருந்தாலும் சீப் டாக்டரிடம் பேசுங்க அல்லது போலீசுடன் வாங்க என்று சொல்ல சரவணன் நான் இன்ஸ்பெக்டர் தான் என்று சொல்லி தீபா குறித்து விசாரிக்க அவங்கள பத்தி எங்களுக்கும் தெரியல என்கிறார். பிறகு டியூட்டியில் இருந்த நர்ஸ் விவரங்களை சேகரித்து அவர்களது வீட்டிற்கு விசாரிக்கின்றனர். இறுதியாக நர்ஸ் சக்தி வீட்டிற்கு செல்கின்றனர். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது குறித்து அறிய கார்த்திகை தீபம் சீரியலை உங்கள் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் காண தவறாதீர்கள்.